ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் கடவுள் அருளால் நல்லா இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோட விளாக் தான் பார்த்துட்ருக்கோம். அன்றைக்கி வந்து பூஜை வீடியோ எல்லாமே வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து நிலைவாசல் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிவிட்டு வாங்க லாங் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கும் வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பாசிட்டிவ் வைப்ஸாகவும் இருக்கும். பார்க்குறப்ப உங்களுக்கும் வந்து ஒரு திருப்தியாக நல்லா மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் வந்து எப்பயும் போல் டீ போட்டு குடிச்சிட்டு மற்ற வேலைகள் வந்து முடித்தாச்சு. சாப்பாடு வந்து லன்ச்சு இட்லி செஞ்சுட்டேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லன்ச் இனிமேல் தான் செய்யணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிலைவாசல் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் காலையிலேயே வந்துட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடி போட்டிருந்த கோலம் எல்லாம் நம்ம எப்பயும் போல் தொடச்சிட்டு அப்புறம் வந்து நல்ல தண்ணி வச்சு அதை வந்து எல்லாம் தொடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்து நிலையில ஊற்றி கழுவுனோன்னா நிலம் வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் துணியை நனைச்சிட்டு நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு அந்த ஈரப்பதத்தை வச்சு தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள், சந்தனம், ரோஸ் வாட்டர் இருந்துச்சு, அது ஊற்றிட்டு தான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம மஞ்சள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
சொல்லவே மறந்துட்டேன், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
முன்னாடிலாம் நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுமே தெரிஞ்சுக்கவே இல்லை. ஆனால் இப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு டைம் வந்து மஞ்சள் பூசி கோலம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பழகிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இது கொஞ்சம் பழசாக பழசாக கலர் டல்லாகி இதாகும்ல. அப்போல்லாம் வந்து நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரியாக வந்து எனர்ஜி குறைஞ்சது மாதிரியே தோணும். வீடு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மங்களகரமாக இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகும். அதனால் கண்டிப்பாக திருப்பி மறுபடியும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கே வந்து ஒரு எனர்ஜி கிடச்சது மாதிரி புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். வீடை பார்க்குறப்ப நல்லா மங்களகரமாக அழகாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிலைவாசல் வந்து குலதெய்வத்துக்கு சமம்னு சொல்லிட்டு எல்லாருமே பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை நம்ம பராமரிப்பு பண்ணி நல்லபடியாக வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை, குடும்பம் எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை தான். அதனால் அந்த நம்பிக்கையை வந்து நம்ம எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எவ்வளவோ விஷயங்கள் நம்ம ஆன்லைனில் செல்லை பார்த்து, டிவியை பார்த்து வந்து கற்றுக்குறோம். இதே மாதிரி நல்ல விஷயங்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளியோ இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க யாராவது வர்றாங்கன்னா கூட நம்ம மேலே பொறாமை குணங்கள், கொஞ்சம் ஏதாவது கோவம் தாபம் இந்த மாதிரிலாம் வர்றாங்கன்னாலுமே இந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி மங்களகரமாக வச்சுருக்கப்ப அவங்களுக்கும் வந்து எண்ணங்கள் மாறும், மைண்டு சேஞ்ச் ஆகும். அவங்க நம்ம மேலே வந்து பொறாமை குணத்தோடு இருந்தால் கூட அது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா வந்து பாதிப்பை தராது. அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம எப்பயுமே வந்து மங்களகரமாக வீட்டை வந்து வச்சுக்கலாம்.
அதே மாதிரி மஞ்சள் வந்து நம்மளுக்கு கிருமிகள் அண்டாமல் பார்த்துக்கும்.
அதனால் நம்ம எப்பயுமே வந்து வீட்டை பார்க்குறதுக்கு மங்களகரமாக இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். ரெண்டாவது, நம்ம வாசல்லாம் வந்து கூட்டி பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு அதுலேயுமே வந்து சந்தனம் குங்குமம், மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரிலாம் வச்சு பார்க்குறப்ப வெளியில் வந்து இப்போ நம்ம வீடை கிராஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து நம்மளோட இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டரு, நம்மளோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை வச்சே ஒரு சில பேர் வந்து நம்மளை வந்து கணிப்பாங்க. ஒரு சில வீட்டுக்கெலாம் நம்மெல்லாம் போகிறப்ப பல நாள் ஆனது மாதிரியே இருக்கும். அவங்க வாசல் கூட்டி பெருக்கி தண்ணி தெளித்து அந்த மாதிரிலாம் கூட ஒரு சில வீடு வச்சுருப்பாங்க. வீட்டுக்கும் என்னை கேட்டால் அதனால் பெரிய வீடாகவும் இருக்கும், பயங்கரமாக பங்களாவாக இருக்கும். ஆனால் வெளியில் வந்து அவங்களுக்கு பயமாக இல்லை, வெளியில் வந்து கோலம் போடுறதுக்கு அவங்களுக்கு தோணாமல் விட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. உள்ளுக்குள்ளேயே வந்து எதுவும் போர்ட்டிகோ உள்ளேயே வந்து கோலம் போட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அப்படிலாம் வந்து நம்ம அந்த வீடை பார்க்குறப்ப நம்மளுக்கே வந்து இவ்வளோ இது இருந்தாலும் வந்து ஒரு கோலம் போட்டுட்டு எதுவுமே வந்து பராமரிப்பே இல்லாமல் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி தான் நம்மளுக்கும் தோணும். அதனால் நம்ம சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, வெளியில் கூட்டி பெருக்கிட்டு ஒரு கோலம்னு போட்டு அதில் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா சும்மாவே கூட கோலம் போட்டிருந்தாலுமே வந்து அந்த வீடை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் தோணும், பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். இந்த வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து இப்படி தான் நல்லபடியாக வச்சுக்குவாங்க வீட்டை அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கும் ஒரு மதிப்பு எண்ணங்கள் வந்து தோன்றும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து பெண்கள் இருக்கோம்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கும் நல்லது, நம்ம பசங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இனி போக போக நம்மளே வந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டோம்னா பசங்கள்லாம் வந்து எப்படி இதை வந்து ஃபாலோ பண்ணி நல்லபடியாக வச்சுக்குவாங்கன்னு நம்ப முடியும். அதனால் எல்லாருமே இதை வந்து பழக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து நினைப்பேன். அதே மாதிரி இப்போயுமே வந்து முன்னாடிலாம் என் பொண்ணுமே கூட வந்து அவ்வளோவா கோலம்லாம் கூட போடுறதுக்கு வரமாட்டாங்க. ஆனால் இப்போ நான் பண்ணுறத பார்த்துட்டு என்னைக்காச்சும் எனக்கு முடியலை அப்படின்னு இருந்தால் கூட அவங்களே வந்துட்டு கோலம் போடுறது, அந்த உருளியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரிலாமே கூட வந்து ரெடி பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்து ஒன்று ஒன்றும் நம்ம செய்கிற விஷயங்களை வச்சு தான் நம்ம பசங்களும் வந்து நல்ல பழக்கத்தை கற்றுக்குவாங்க. இப்போ வந்து நிறையா நம்ம செல் பார்க்குறது ஆன்லைன்லேயே எல்லாமே போய்க்கிட்டே இருக்குது. அதனால் அதிலையே இப்போ பார்த்து பார்த்துட்டு அப்படியே நேரத்தை வீணடிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நம்மளுக்காகவும் நம்ம வீட்டுக்காகவும் பசங்களோட லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் மாற்றிக்கிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வேலைகளை செய்கிறது வந்து தப்பு கிடையாது.
நான் சொல்கிறது என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் சாரி. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் ரெடி பண்ணிவிட்டு விளக்கு போட்டுக்கலாம். செம்பருத்தி இலை தான் பறித்து வச்சுட்டு அதில் வந்து விளக்கு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரோஸ் அன்றைக்கி வச்சுருந்தேன், செவந்தி பூவும் இருந்துச்சு. சூப்பராக நம்ம நிலைவாசலை வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருந்துச்சு. நல்லா மஞ்சள் பூசி கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் வீடு பார்க்குறதுக்கே கோவில் மாதிரி நல்லா அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் டைம் கிடச்சா முடிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பணும். வந்ததுக்கப்புறம் சமைக்க லேட்டாகும்ன்ட்டு அன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் காய் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஃப்ரீயாக நல்லா பசியோடு வருவோம். சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கும் கொஞ்சம் டயர்டாகாமல் இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.